வணக்கம் உறவுகளே, இன்னைக்கு என்ன செய்ய போறோம்னு பார்த்தீங்க அப்படின்னா நிறைய வகையான மூலிகைகள் கலந்த அரப்பு செய்ய போறோம்.
அரப்புங்க.
அதாவது முடிக்கு என்னென்னவெல்லாம் நன்மை கொடுக்குமோ அது எல்லாமே கலந்துருக்குறேங்க. அந்த விதத்துல பார்த்தீங்க அப்படின்னா முதல்ல வந்துட்டு எடுத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் அரப்புங்க, ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா வேப்பந்தழைங்க, அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா கருவேப்பிலை, அடுத்து வந்துட்டு புதினாங்க, அடுத்து ஆவராம்பூ, அடுத்து துளசி பொடி, அடுத்து உளுந்து, வெந்தயம், பச்சை பயிருங்க, அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா பூந்தி கொட்டை, சீயக்காய்ங்க. சரிங்களா? இது எல்லாமே கலக்கிற பெண்ணுன்னு சொல்லி கேட்டீங்க அப்படின்னா இதுல ஒரு ஒரு பொருளுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா முடியை நல்லா வளரக்கூடிய தன்மை, அதே மாதிரி குழு குழுப்பு இருக்கிறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குதுங்க. 10 வகையான மூலிகைகள் போட்டு ஹெர்பல் அரப்பு பண்ண போறோம். இன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே ரெடி ஆயிருங்க. நம்ம வெப்சைட்லயும் சீக்கிரமா வந்துட்டு லான்ச் பண்ணிடுவோம். பண்ணதுக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நீங்க ஹெர்பல் அரப்பு பண்ணிக்கலாங்க. நிறைய வந்துட்டு நண்பர்கள் கேட்கக்கூடிய விஷயம் என்னன்னு சொல்லி கேட்டீங்க அப்படின்னா, ஸோ நிறைய பிரச்சனைகள் இருக்குது, ஸோ அரப்பு மட்டுமே போட்டாமே எங்களுக்கு பிரச்சனைகள் தீருமா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அந்த விதத்துல வந்துட்டு நம்ம தேடி பார்த்ததுல முடிக்கு நன்மை பயக்கக்கூடிய எல்லா வகையான மூலிகைகளையும் போட்டு ஹெர்பல் அரப்பு பண்றேங்க. சரிங்களா? ஹெர்பல் அரப்புங்கிறது உங்களுக்கு புதுசா இருக்கும். ஏன்னு கேட்டீங்க அப்படின்னா அரப்பு தலை நிறைய இடத்துல கிடைக்காதுங்க. எங்களுக்கு கொஞ்சம் அதிகமாக கிடைக்கிறங்காட்டிக்கு இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நம்ம பண்ணிட்டு இருக்கிறேங்க. சரிங்களா? உங்களுக்கு ஹெர்பல் அரப்பு வேணா நீங்க வாட்ஸ்அப்ல பண்ணலாம், இல்லைன்னா நம்ம வெப்சைட்லேயே ஆர்டர் பண்ணிக்கலாங்க. அடுத்த வீடியோல பார்க்கலாம். பாய் மக்களே.